வணக்கம். நான் Kajarathan Nagaratnam, Law of Attraction Mind Coach. இந்த வீடியோவில் உங்களுக்கு எவ்வளவுதான் பணம் சம்பாதிச்சாலுமே அந்த பணம் வந்து கையில் தங்குதில்லை, அது நிலைக்க மாட்டேங்குது. ஸோ என்ன பண்ணலாம்ன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக பார்க்க போகிறேன். இப்போ இந்த டைட்டிலை நான் சொல்லிவிட்டு ஓகே இந்த டைட்டிலை பற்றி தான் பேச போகிறேன், இதில் ஆர்வம் இருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்கன்னு சொன்னால் இதில் கிளிக் பண்ண அத்தனை பேருமே இந்த வீடியோவை பார்ப்பீங்க. என்ன காரணம்னா, நீங்கள் 30,000 ரூபா சம்பாதிக்கலாம், நீங்கள் வேறு வேறு வேலைகளில் இருக்கலாம், ஒருத்தவங்க 1 lakh சம்பாதிக்கலாம், ஒருத்தவங்க வந்து 1 மில்லியன் சம்பாதிக்கலாம். பட் எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கும். இன்றைக்கி இருக்கிற ஸ்மார்ட் ஃபோன்களை எடுத்து பாருங்கள், அதோட ரேம் கெப்பாசிட்டி வந்து சில இடங்களில் 4 GB வருது, 8 GB வருது. இப்போ வர்ற ஃபோனில் சில இதுகளில் 12 GB கூட சில ஆண்ட்ராய்ட் ஃபோன்களில் வந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. உங்களுக்கு எந்த காலம் ஞாபகம் இருக்கோ தெரியலை, ஒரு 2015 16 டைம்னு நினைக்கிறேன். அந்த டைமில் வந்து ஃபோனுகளில் சாம்சங் ஃபோன் அந்த மாதிரி ஃபோனுகளில் வந்து அதோட ரேம் கெப்பாசிட்டி வந்து ரொம்ப குறைவு. 200 இதில் தான் வரும், இல்லை வந்து ஒரு 400 சம்திங் வரும். அந்த 400ன்றதே அதிகம். ரேமோட கெப்பாசிட்டியே மேக்ஸிமம் இந்த ஒரு 1 GBக்கு குறைய தான் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இருக்கிற ஆப்புகள் எல்லாம் டவுன்லோட் பண்ணுவோம். சில இந்த ரேம்மை கால்குலேட் பண்ணுறதுக்கு சம்திங் டாக்டரோ சம்திங் கோல்டு ஆப்பெல்லாம் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அந்த ரேம் கெப்பாசிட்டியை வந்து கொண்டு போகிறதுக்கு. அப்போல்லாம் நம்ம ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும், பேசிப்போம் நம்ம எப்படின்னா, இந்த ரேம் எல்லாம் ஒரு 2 GB வந்துடுச்சுன்னா நான் எல்லா ஆப்பும் டவுன்லோட் பண்ணிப்பேன், இந்த ஃபோன் ஸ்ட்ரக்கே ஆகாமல் நம்ம யூஸ் பண்ணுவோம்னு பேசிப்போம். ஆனால் இன்றைக்கி 8 GB RAM வந்ததுக்கப்புறம் இன்றைக்கும் ஃபோன் லைட்டாக ஹேங் ஆகிற மாதிரி இருக்குல்ல, சம்திங் இதில் ஏதோ ஒன்று குறையிற மாதிரி இருக்குல்லன்னு நம்ம இன்றைக்கும் பேசிட்டு தான் இருக்கோம். இதையே நான் இப்போ சொல்கிறேன்னா, இதேவே தான் நீங்கள் இன்கம் எடுக்கலாம். நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள், ஒரு 5 வருஷங்களுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு 20,000 30,000 ரூபா சம்பளத்தில் இருக்கும்போது அந்த 30,000 சம்பளம் இருக்கிற டைம் பீரியட் நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. அந்த 30,000 ரூபாய்க்கு உள்ளேயோ இல்லை 40,000 ரூபாய்க்குள்ளே தான் உங்களுக்கு செலவு வருது. அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, நான் ஒரு 60,000 ரூபாய் இதே சம்பளம் டபுள் ஆகிடுச்சுன்னா மிச்சம் 30,000 நான் சேமித்து வச்சுருவேன், இந்த இன்கம் வந்து டபுள் ஆகிடுச்சுன்னா எனக்கு மிச்சம் வர்ற காசு எல்லாமே என்னோடய சேவிங்கில் இருக்கும்னு நினச்சிருப்பீங்க. இன்றைக்கி கூட இன்கம் எடுத்து பாருங்கள், அது ஒரு 1 lakh achieve பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களோட செலவு வந்து 1,50,000க்கு மேலே போயிருக்கும். அப்போ இதுதான் அடிப்படையிலேயே எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை. இந்த வருமானமும் இந்த செலவும் ஒரு எதிர் துருவங்கள் மாதிரி ஆயிடுது. அப்போ அதனால் உங்களுக்கு வந்து இதை சமாளித்து எப்படி கொண்டு போகிறேன்னு தெரியலை. இப்போ எங்களுக்கு வாழ்க்கையை நடத்துறதுக்கு ஒரு அடிப்படையான ஒரு இன்கம் ஒன்று தேவை. அதாவது வாழ்க்கையில் அத்தியாவசிய தேவைகள் ஒன்று இருக்கலாம், அது கொண்டு போகிறதுக்கு எங்களுக்கு பணம் தேவை, அதுக்கு தான் நம்ம வேலை செய்கிறோம். அதை தாண்டி ஆடம்பரமாகவும் மற்றது இதர செலவுகள்னு சொல்லி இப்போ ஒரு 20 வருஷம் முன்னாடி இருந்த பர்சனுக்கு இருக்கிற செலவுகளை விடவும் இன்றைக்கி நான் சொல்கிறது எங்களோட பண புழக்கங்களால் வர்ற செலவுகளை சொல்லலை. இப்போ இந்த ஃபோன் ரீசார்ஜிங் கார்டாக இருக்கலாம், இல்லைன்னா நம்ம இந்த நெட்ஃப்ளிக்ஸ் OTT ஆப்புகளுக்கு யூஸ் பண்ணுறதா இருக்கலாம். ஸோ எங்களோட பைக்குகள், சம் கார், எங்களோட மூவிங் செலவுகளாக இருக்கலாம். ஒரு படத்துக்கு போகிறோம் இது அந்த மாதிரி. நம்ம முந்தியெல்லாம் எங்களோட அம்மா அப்பாவோட ஸ்டோரிஸ் எல்லாம் கேட்டிங்க, இல்லை தாத்தா பாட்டியோட ஸ்டோரிஸ் எல்லாம் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, நான் ஒரு கால்னா வச்சுட்டு ஒரு படம் பார்த்துட்டு வந்தேன் சம்திங். இன்றைக்கி நீங்கள் ஒரு படம் பார்க்க போகிறீங்கனாலும் உங்களுக்கு 1000 ஒரு 2000 அங்கே செலவாயிடும் அப்படியுமே. அப்போ இப்படி எங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் எங்களுக்கு அத்தியாவசியமாக ஆடம்பரமாக செய்கிற இந்த தன்மைகள் வந்து அதிகமாகிடுச்சு. முதல் மாதிரி எங்களுக்கு ஒரு காசை சேமிக்கிறதுக்கான வழிகள் வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி முதலிடுறதுக்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்குமான வாய்ப்புகள் இன்றைக்கி அதிகமாக இருந்தும் கூட, பட் அந்த பணத்தை கையில் வச்சிருக்கிற அந்த நுட்பம் வந்து இன்றைக்கி யாருக்கும் பெருசாக தெரியலை. அதுக்கான வாய்ப்புகளும் குறைய இருக்குது. செலவு பண்ணுறதுக்கு வழிகள் நிறைய இருக்குது, இன்கம் வர்றதுக்கும் வழிகள் நிறைய இருக்குது. பட் எங்களுக்கு இந்த செலவுகளில் தான் எங்களுக்கு வந்து செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கே தவிர இந்த இன்கம் வர்றதுக்கான வழிகள் அதிகரிக்கிறதுக்கான நோக்கங்களோ வழிகாட்டுதலோ எங்களுக்கு கிடையாது. அப்போ இதுதான் உங்களோட கையில் பணம் இல்லாமல் நீங்கள் ஒரு குழப்பத்தோடையும் இல்லை இந்த பணத்துக்காக போராடுற சுச்சுவேஷனும் வர்றது இந்த அடிப்படை தன்மையை புரிஞ்சு கொள்ளாது. இப்போ அமெரிக்காவில் வந்து ஒரு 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 5 to 10 years முன்னாடி அமெரிக்காவில் ஒரு பர்சன் ஒருத்தர் இருந்தார். அவர் ரொம்பவே ஒரு பேங்கில் இருக்கிற அவரோட கடன்களுக்காக அவரோட சொத்துக்கள் எல்லாமே எடுக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் வந்துருச்சு. அவருக்கு இன்கம் ப்ராப்பராக இல்லை. அவர் ஒரு க்ளோத்திங் கம்பெனியில் இருந்தார். அவரோட ஸ்டோரி ரொம்ப ஃபேமஸ். நிறைய மணி சார்ந்த புத்தகங்களோட அவரோட ஸ்டோரிஸ் வந்திருக்குது. ராபர்ட் சம்திங் பேர் அவரோடது. அப்போ அவர் வந்து அவரோட ஜாட், அப்புறம் அவருக்கு ஒரு சின்ன ஒரு ஷிப் ஒன்று வச்சுருந்தார். இப்படின்னு செலவுகள் அவர் வீட்டிலேயே மட்டும் அவ்வளோ செலவுகள் இருந்துச்சு. அப்போ இவர் வந்து ஒரு லொஸ்ட்டில் போயிட்டுருக்கிற கம்பெனிக்கு சொந்தக்காரராக இருக்கிறாரு, கடன்கள் நிறைய இருக்குது, இவருக்கு அதை ஹேண்டில் பண்ண முடியலை. அப்போ அவருக்கு இந்த ஃபினான்ஷியல் சம்மந்தமான ஒரு அட்வைஸ் கொடுக்குற ஒருத்தர் அவர் மீட் பண்ணுறாரு. அப்போ அவர் சொல்கிறார் சில டெக்னிக்குகள். அப்போ இவர் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சார். அவர் என்ன பண்ணிடுறாரு, அவர் உடம்பு கொஞ்சம் அன்ஹெல்த்தியாக தான் அவருக்கு அந்த டைமில் இருந்திருக்குது. அவர் என்ன பண்ணுறாரு, இது எல்லாத்தையும் விட்டுட்டு அவரை வந்து அமெரிக்காவிலேயே விட்டுட்டு இங்கே ஏசியாவில் வியட்நாம் ஒரு சம் கைண்ட் ஆஃப் அந்த மாதிரி ஒரு கண்ட்ரிக்கு வந்து அவர் மூவ் ஆகி வந்துடுறாரு, வியட்நாமுக்கு வந்துடுறாரு. இங்கே வந்துட்டு இங்கெல்லாம் அவிச்சு சாப்பிட்ற ஃபுட் தான், நிறைய ஃப்ரை பண்ணுற ஃபுட்ஸுகள் இல்லை. அப்போ அதுகள் எடுத்துக்க ஆரம்பிக்கிறாரு. ஃபுல்லாகவே மூவ் ஆகி வந்துட்டார். இங்கே இருந்துட்டு ஆன்லைனில் பிஸ்னஸ் பார்த்துட்ருக்காரு, கம்பெனிஸை கொண்டு போகிறாரு. அவர்கிட்ட வீடு எல்லாத்தையுமே ரெண்டில் கொடுத்துட்டாரு, ஷிப் எல்லாமே விற்றுட்டாரு. ஸோ அவருக்கு மெயின்டெனன்ஸ் வந்து ஃபுல்லாக இல்லை, எல்லாத்தையும் குறைச்சிட்டாரு. இப்போ அவர் வந்து வீட்டில் இருக்காருன்னா அவர் வீட்டில் 20 பேர் வேலை செய்கிறவங்க இருக்காங்க. அதில் கார்டனை பராமரிக்கிறதுக்கு, கிச்சனில் சமைக்கிறதுக்கு, கிச்சனில் திங்ஸ் வாங்குறதுக்கு, இப்படி நிறைய செலவுகள் இருந்திருக்கு அவருக்கு. இவர் என்ன பண்ணுறாரு, அதையெல்லாம் ரெண்டுலுக்கு கொடுத்துட்டு அந்த வீட்டை ரெண்டுலுக்கு கொடுத்துட்டாரு. மிச்சம் இருக்கிற சொத்துக்கள் எல்லாம் வித்துடுறாரு. விற்றுட்டு அப்புறம் இந்த ஷிப்புகள் என்ன கார்கள் இதிலெல்லாம் விற்றுட்டு இவர் என்ன பண்ணுறாரு, இந்த ஷிப்புகள் இதுகளெல்லாம் அவர் விற்றுட்டு என்ன பண்ணுறாரு, வியட்நாம் வந்துடுறாரு. வந்துட்டு ஒரு சின்ன ஒரு இடத்த வாடகைக்கு மட்டும் எடுத்துட்டு அங்கே உட்காந்து அவர் வந்து சாப்பாடுகள், நல்ல சாப்பாடுகள் சாப்பிட்றாரு, பிஸ்னஸ் பண்ணுறாரு. அவர் வித்தின் 2 இயர்ஸுக்குள்ளே அவர் எவ்வளவு கடனில் இருந்தாரோ அதை விடவும் டபுள் மடங்கு இன்கம், அதாவது கடனெல்லாம் கட்டி முடிஞ்சுமே இன்கம் அதிகமாகிட்டு. அப்போ அவர் வியட்நாமில் இருந்தார். அவர் எகெயின் அமெரிக்காவுக்கு போகலை. The reason அவர் அங்கே என்னென்ன நுட்பங்களை அவர் யூஸ் பண்ணாருன்னா, முதல் அவர் அந்த அடிப்படையில் அவருக்கு இருக்க அந்த கமிட்மெண்ட், அந்த செலவுகளை டோட்டலாக குறைக்க ஆரம்பிச்சிட்டார். அதுக்கப்புறம் அமெரிக்காவிலேருந்து டொலர்ஸை இங்கே எடுக்கும்போது அவருக்கு அந்த மணி ஃப்ளோ வந்து அதிகமாகுது. ஏன்னா அவருக்கு நிறைய பணம் வருது. ஏன்னா அவருக்கு இன்கம் வர்றது யூஎஸில், மணி கன்வெர்ட் ஆகி இங்கே வரும்போது இங்கே அதிக இன்கம் வருது. ஸோ அவர் நல்ல செலவு பண்ணுறாரு. பட் அவர் கையில் காசு இருக்கவே செய்யுது. ஏன்னா இந்த செலவுகள் வந்து இந்த நாட்டில் அளவுக்கு அதிகமாக இல்லை. இதே அவர் அமெரிக்காவில் இருக்கும்போது அவர்கிட்ட கார் ரெண்டலுக்கு ஒன்று, அவருக்கான செலவுகள் ஒன்று, ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தவங்களை மீட் பண்ணுறாங்கன்னா, ஒரு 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 பிஸ்னஸ் மீட்டப்புக்கு ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தரை மீட் பண்ணுறாரு, அதுக்கு ஒரு செலவு. ஸோ இப்போ எல்லாம் என்ன பண்ணுறாரு, அவர் ஆன்லைன்லேயே முடிச்சிடுறாரு. எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு அவர் பே பண்ண தேவையில்லை, எந்த அடிஷ்னல் சார்ஜஸும் கொண்டு வர தேவையில்லை. இப்படி அவர் வந்து அவருக்கு இருக்க அந்த கடன் எல்லாத்தையும் அழிச்சிட்டு அவர் வந்து அகெயின் ஒரு பணக்காரனாக தன்னை நிலைநாட்டி கொண்டார். இதே நுட்பம் தான் நம்ம வந்து முதல் எங்கள் லைஃப்பில் எதெல்லாம் எனக்கு அத்தியாவசியமான செலவு, எனக்கு மந்த்லி எவ்வளவு கமிட்மெண்ட் இருக்குது, ஒரு கடன் இருக்குன்னா அந்த கடனுக்கு நான் மாதம் எவ்வளவு பே பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இந்த தெளிவான திட்டமிடலும், இப்போ நான் வந்து இவ்வளவு பே பண்ணுறேன்னா கொஞ்சம் மினிமல் ஆக்கிக்கொள்ளுங்க லைஃப்பில். இவ்வளவு பேமெண்ட் நான் பண்ணுறேன்னா இதுக்கு வேல்யூவோடு நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். இப்போ உதாரணமாக நெட்ஃப்ளிக்ஸ், ப்ரைம், அப்புறம் Disney plus Hotstar, so Jio Hotstar something, இந்த மாதிரி நீங்கள் ஒரு மாதம் ஒரு 2000, ஒரு சின்ன காசு தான், ரெண்டு ஆள் கூட 2000 பே பண்ணீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட்டு திங்க் பண்ணுங்கள், இந்த நெட்ஃப்ளிக்ஸுக்கும் ப்ரைமுக்கும் நான் அவ்வளோ டைம் கொடுக்குறேன்னா, இதில் நான் அவ்வளோ ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணலை, நான் எப்பயோ இருந்து தான் வர்றேன்னா அதை கட் பண்ணுங்கள். அந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகளை கட் பண்ணி நீங்கள் மினிமலாக கொண்டு வரும்போது உங்கள் கையில் பணம் நிறைய தங்க ஆரம்பிச்சிடும். நம்ம என்ன நினைக்கிறோம், சின்ன சின்ன செலவுகள் என்ன பெரிய பெரிய தொகையை நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது எப்படின்னா, ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஒரு சாமான் வாங்க போவோம், ஒரு சின்ன ஒரு விஷயம் தான் வாங்க போவோம். ஆனால் பார்க்குற எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து நம்ம என்ன தேடி போனோமோ அதை தவிர மிச்சம் எல்லாம் சாமானும் வாங்கிட்டு வந்திருப்போம். அப்படித்தான் இந்த லைஃப்பில் எதுவுமே மினிமல் இல்லாமல் நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம போடுறோம், ஒரு எங்களுக்கு கம்ஃபர்டபுள் இருக்கோ இல்லையோ, மற்றவங்க ட்ரெண்டிங்காக இருக்குது இல்லை மற்றவங்களுக்கு பிடிச்சிருக்குன்ற ஒரு ஜீன்ஸ் வாங்கி போடுறோம், டிஷர்ட் வாங்கி போடுறோம். இந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிடணும்னு நமக்கு ஆசை இருக்கோ இல்லையோ, பிடிச்சிருக்கோ இல்லையோ, நம்ம போயிட்டு சாப்பிட்றோம். ஏன்னா இன்ஸ்டாவில் போஸ்ட் போடுறதுக்காக. இப்படின்னு இல்லாமல் நம்ம வந்து ஒரு பணக்காரங்கன்றது பணத்தை வந்து காட்டிக்கிறது இல்லை. இப்படி இருக்குது, இங்கே போகிறாங்க அவங்க பணக்காரங்கன்னு காட்டிக்கிறது இல்லை. நீங்கள் இந்த மார்க்காக இருக்கலாம், பில்கேட்ஸாக இருக்கலாம், அவங்க வந்து ஒரே டிஷர்ட்டை போட்டுட்டு தான் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போகிற மாதிரி தான் காட்டுவாங்க. ஒரே கலர் இந்த மாதிரி இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். கோல்டு கூட அவங்க வேர் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் ஒன்றுமே இல்லை, ஒரு 50,000 சம்பளம் வாங்குற ஒருத்தன் கழுத்தில் ஒரு செயின் இருக்கும், கையில் ஒரு ட்ரிங்க் இருக்கும், விலகுன்னு ஒரு ஐஃபோன் ஒன்று இருக்கும், அது இஎம்ஐல தான் இருக்கும். பட் எப்படி அதை காட்டிக்கிறாங்கன்னா, பணம்னாலே ஓகே நான் இப்படி இருக்கிற திங்ஸை வச்சு நான் காட்டிக்கோன்னா நான் ஒன்று பணமுள்ள பர்சன். நீங்கள் பணம் இருக்கிறதா காட்டிக்கொள்கிறதா நீங்கள் பணக்கார ஆகிட மாட்டீங்க. அந்த பணம் உண்மையிலேயே உங்கள்கிட்ட இருக்கணும். அப்போ இந்த நுட்பங்கள் தெரிஞ்சு நீங்கள் மூவ் ஆகும்போது பணம் உங்கள் கையில் தங்க ஆரம்பிக்கும். அது உங்களோட செலவுகளை நீங்கள் சரிவர எடுத்துகிட்டு போகும்போது, இந்த செலவு பண்ணுறேன் இதுக்கான வேல்யூ அங்கே இருக்கான்றதை நீங்கள் பார்த்துக்கொண்டீங்கன்னா உங்கள் செலவுகள் குறைய ஆரம்பிக்கும். அப்போ உங்கள்கிட்ட வர்ற பணம் வெளியில் போகாது. அதாவது பணத்து மேலே ஒரு லவ் வச்சுக்கொள்ளுங்க. அந்த லவ் எப்படின்னா, இதை நான் இங்கே அவசியம் கொடுத்தே ஆகணுமா, ஏன்னா கட்டாய செலவுகள் சிலது இருக்கும், அது கொடுக்கலாம். அதை தாண்டி இதை நான் கண்டிப்பாக கொடுக்கணுமான்ற ஒரு கொஷின் உங்களுக்குள்ள வரும்போதே அந்த பணம் வேறு வேல உங்களுக்கு ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்காக ஓகே சார் சொல்லிட்டாரு, நீ வாயை கட்டி வயிற்ற கட்டி பணத்தை சேமித்து வச்சுட்டு நான் பணக்காரராக போகிறேன்ற டோக்கில் நான் சொல்லலை. ஸோ அந்த வேலை இப்போ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மிக மோசமான அட்வைஸ் என்னென்னா, அந்த பணத்தை சேமித்து வச்சுக்கோ, சரி அது ஏதோ ஒரு வகையில் ஹெல்ப் ஆகும், இல்லை ஒரு எமர்ஜென்சி ஹெல்ப் ஆகும், இல்லை நீ பணக்காரன் இல்லாமன்னா நீங்கள் முதல்ல உங்களையே சுற்றியே பாருங்கள். உங்களுக்கு கூட இருக்கிறவங்க யார் இங்கே பணத்தை சேமிச்சோ இல்லை மிச்சம் பிடிச்சோ பணக்காரன் ஆயிருக்கான்னு பாருங்கள். இல்லை ஏதோ ஒன்று ஒரு இன்வெஸ்ட் பண்ணியோ, சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லுவோம் தானே, ஃபிக்ஸ்ட் டெபாசிட் இல்லை ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போடுற இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்று போட்டு பணக்காரனான யாராவது பார்த்துருக்கீங்களா? ஸோ இங்கே ப்ராக்டிக்கலாக அது எதுவும் ஒர்க் ஆகுது. இங்கே சில நுட்பங்கள் தெரிஞ்சு கொள்றது வேறு, கண்மூடித்தனமாக ஓகே நான் கோல்டை வாங்கி போடுறேன், லேண்டை வாங்கி போடுறேன், அதனால் நான் பணக்காரன், அதனால் நீங்கள் உங்களோட பணத்தை விரயமாகாமல் ஒரு நல்ல இடத்துல கொண்டு போட முடியும். ஆனால் பணக்காரனாக முடியாது. நீங்கள் அப்போவும் மிடில் கிளாஸ் தான் இருப்பீங்களே தவிர, நீங்கள் அடுத்த கட்டமாக நீங்கள் ஒரு ரிச் பர்சனாகவோ இல்லை அப்பர் மிடில் கிளாஸாக போகணுன்னா இந்த அடிப்படை விஷயம் கோல்டில் கொண்டு போடுற, லேண்டில் கொண்டு போடுற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒருபோதும் ஒர்க் அவுட் ஆகாது. பணத்தை உங்கள் கையில் அதிகமாக வச்சுக்கொள்றதுக்காக இன்னொரு நுட்பமான விஷயம் என்ன, உங்களோட மனநிலை தான். என்னதான் நீங்கள் வந்து பணம் மேலே ஆசை இருந்தும் இந்த விஷயங்களை கொண்டு வந்து உங்களோட மைண்ட் செட் ஒரு ரிச் பர்சனுக்காக மைண்ட் செட் இல்லாமல், அது தாட் ப்ராசஸ், அது இயல்பிலேயே வரணும். நீங்கள் செயற்கையாக கொண்டு வர்றதில்லை. இப்போ இதெல்லாம் கதையெல்லாம் கேட்டு ஓகே நான் இப்போ பணக்காரன் ஆக போகிறேன், அதுக்கான வே பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இப்போ உங்கள் ஃப்ரெண்டு தான் வராங்க, எங்கடா வேலை போகுது, இப்படியே போகுது, வாழ்க்கைன்னா போகுது என்ற வே ஆஃப் மைண்ட் செட்டில் இருந்துட்டு நீங்கள் என்னத்தை பண்ணாலுமே அது கடைசி அவங்கள ஒரு பாயிண்டில் ஸ்டக்காகி நிற்க வைக்குமே தவிர உங்களுக்கு அது ஒரு அளவுக்கு அதிகமான பணத்தை கொண்டு வரதுக்கான வேயோ அந்த தாட் ப்ராசஸை அது கொண்டு வராது. இங்கே மைண்ட் செட் ரொம்பவே முக்கியம். அதனால தான் இப்போ LawOfAttraction use பண்ணுறதா இருக்கலாம், இல்லை மணி ரிலேட்டடான புக்குகள் படித்து அந்த மைண்ட் செட்டை வளர்த்து கொண்டு பணக்காரனானவங்களோட ஸ்டோரிஸ் பார்க்குறோம். இது எல்லாமே எங்கேருந்து வருதுன்னா இது இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகணும். வெறுமனையே வெறும் நுட்பங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு ஓகே நான் இதை இன்றைக்கி பண்ண போகிறேன் செஞ்சு பார்ப்போன்றதில் மட்டும் இல்லாமல் அதுக்கான மைண்ட் செட் விடாப்பிடியாக அதை நான் செய்கிறதுக்கான ஒரு மனநிலை அங்கே அடிப்படையில் கொண்டு வரணும். அந்த மனநிலை அங்கே வரும்போது மட்டும்தான் உங்களுக்கு அதில் நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட்ஸ் எடுத்துக்கொள்ள முடியும். இப்போ நான் ஒன்று செய்ய போகிறேன்னா அதில் நோக்கம் அங்கே இருக்கணும் இல்லையா? அதுக்கு அந்த மனநிலை ரொம்ப அவசியம். இப்போ இன்றைக்கி நான் 2 நாள் செய்கிறேன், 3வது நாள் ஒருத்தவங்க ஒரு வார்த்தை சொன்னோன்னே நான் ஹர்ட் ஆகிட்டு அதுலேருந்து விலகிடுறேன்னா அது எங்களுக்கு ரிசல்ட்ஸை கொண்டு வராது. அப்போ அடிப்படையில் உங்கள் மனநிலை முழுக்க முழுக்க ஒரு விஷயத்தை நோக்கி இருக்கணும். அது பணம் சார்ந்து இருக்கணும். அந்த பணம் சார்ந்து சரியான வேலையும் வர இருக்கணும். ஒரு பணக்காரனா நீங்கள் சடனாக ஒரு தாட் ப்ராசஸில் திங்க் பண்ணுறது மட்டும் இல்லை, உங்களோட அடிப்படையான அந்த மனநிலையே அங்கே மாறணும். ஒரு பணக்காரன் எப்படி சிந்திப்பான், ஒரு பணக்காரன் இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுவான். ஸோ இந்த வேலை சிந்திக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு பணம் வர்றதுக்கான வழிகளும் அந்த பணத்தை ஹேண்டில் பண்ணுறதுக்கான அந்த புத்திசாலித்தனமான ஐடியாவும் உங்கள் மைண்ட் கொடுக்க ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஃபேமிலி பர்சனாக நீங்கள் இதை பற்றிலாம் சிந்திக்க ஆரம்பிச்சிங்கன்னா அது என்னென்னா பட்ஜெட் தான் மேக்ஸிமம் போடும். அது என்ன பண்ணும் கடைசியாக, ஓகே இதெல்லாம் எங்கெல்லாம் குறைச்சிக்கலாம், எங்கெங்கே கூட்டிக்கலாம். இதில் என்ன ஆகிடும்னா நீங்கள் குடும்பத்தில் முரண்பட ஆரம்பிச்சிடுவீங்க. இப்போ ஒய்ஃபுக்கு இவ்வளோ காலமாக ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க, இரு நான் செலவை கட் பண்ணுறேன், இரு இந்த நீங்கள் பார்லர் போடுற செலவை நீ பண்ண வேணாம், நீங்கள் என்ன நிறைய சாண்டில்ஸ் செருப்பெல்லாம் வாங்கி வைக்கிறீங்க, இது பத்தாதா, நீங்கள் என்ன சாரி வாங்கி வைக்கிறீங்க, நீங்கள் என்ன ட்ரெஸ் எடுத்து வைக்கிறீங்கன்னா அது குடும்பத்தில் முரண்பட்டு போய் அப்புறம் நீங்கள் வந்து மணிக்காக செஷன் எடுக்கிறது போய் நீங்கள் ரிலேஷன்ஷிப் செஷன் எடுக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ இங்கே பணத்தை ஹேண்டில் பண்ணுறது பணத்தை பிடிச்சி வைக்கிறதோ பணத்தை ஃபோர்ஸ் பண்ணி கையில் கொண்டு வர்றதுன்றது இல்லை, அதுவும் கூட மனநிலை சார்ந்தது. அந்த மனநிலை எப்போ நீங்கள் ஒரு பணக்காரன் மாதிரி சிந்திக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களால் பணத்தை அங்கே கையில் வச்சுருக்க முடியுமே தவிர வெறுமனே இந்த நுட்பங்களும் இந்த புத்தகங்கள் சொல்கிற விஷயங்களும் உங்களுக்கு ஒருபோதும் ஹெல்ப் பண்ணாது. அது உங்களோட மைண்ட் செட்லேருந்து ஸ்டார்ட் ஆகணும். இங்கே 100க்கு 99 விதமான ஆட்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, ஒரே ஒரு பிஸ்னஸ் இல்லை ஒரே ஒரு ஒர்க்கை மட்டும் வச்சுட்டு எனக்கு பணமே வருவதில்லை, எனக்கு பணமே வருவதில்லை என்று கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க, மாதம் ஒரு சம்பளம் ஒன்று எடுக்கிறீங்க, 50,000 60,000 எடுக்கிறீங்க. வேறு எந்த வேலையும் நீங்கள் ஓப்பன் பண்ணலை, யாரும் உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குற அளவுக்கு யாரும் இல்லை. பர்த்டேயோ ஒரு வெட்டிங் டேயோ அன்றைக்கி ஒரு கிஃப்ட் ஒன்று வரும் உங்களுக்கு. அதை தவிர வேறு எந்த வழியையுமே நீங்கள் உருவாக்கி கொள்ளாமல் அதை அப்படியே வச்சுட்டு எனக்கு பணம் வருதில்லை பணம் வருதில்லை நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணால் உங்கள் கண்ணுக்கு முன்னுக்கே தெரியுது தானே, எந்த வழியுமே இல்லைன்னா அப்புறம் அது எப்படி வரும்? அப்போ பணம் வர்றதுக்கு பல வழிகள் அங்கே உருவாக்கப்பட்டிருக்கணும். அந்த வழிகளை நீங்கள் உருவாக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பணம் வரலன்னு ஒரி பண்ணீங்கன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஓகே, இந்த வழிகள் சரியான வேலை ஒர்க் ஆகலைன்னு. அப்போ இங்கே எப்போவுமே இந்த பேசிவ் இன்கம்ன்ற ஒரு ஐடியா ஒன்று கேள்விப்பட்டிருக்காங்க. அதுக்காக உடனே பேசிவ் இன்கம் தானே MLM business பண்ணுறேன், அதை சேல் பண்ண போகிறேன்னு கண்மூடித்தனமாக தப்பான வழிகள் எதுக்கும் போயிடாதீங்க. அந்த பேசிவ் இன்கம்ன்றது நீங்கள் ஒரு ஒர்க்கில் இருக்கீங்க, ஆனால் இதையும் தாண்டி உங்களுக்கு ஒரு குட்டி நாலேஜ் இருக்கும். நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் இன்வால்வ் ஆகாமல் ஒரு சின்ன டைம் ஒன்று போட்டு அந்த நாலேஜை வச்சு மணியாக்க கொள்ளக்கூடிய மாதிரியான அந்த ஐடியா உங்களுக்குள்ளேயே இருக்கும். பட் நீங்கள் அதெல்லாம் நமக்கு எதுக்குன்னு அதை நீங்கள் அதுக்குள்ளே போயும் இருக்க மாட்டீங்க, அதை பார்த்தும் இருக்க மாட்டீங்க. சில டைம் அந்த ஐடியா வரும்போது இதெல்லாம் நான் செய்வேனான்னு தோணியிருப்பீங்க. இப்போ நான் ரீசெண்டாக ஒருத்தர் வந்து அவர் வேலையில் இருந்தார், ஒரு ஒர்க் ஒன்று பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அவருக்கு வந்து ட்ரேடிங் நாலேஜ் கிட்டத்தட்ட அவர் காலேஜ் டைமில் இருந்தோ சம்திங் அவர் ட்ரேடிங் நாலேஜ் அவ்வளோ இருக்குது. பட் இது வரைக்கும் அவர் ட்ரேட் பண்ணதே இல்லை. இப்போ என்கிட்ட செஷன் வந்ததுக்கப்புறம் அவருக்கு ஒரு இன்னொரு இன்கம் எடுக்கிறவே என்ன மணிக்காக அவர் கொஞ்சம் கடனில் இருந்தார். அவர் வெட்டிங் கடனையே இப்போ வரைக்கும் கட்டிகிட்ருக்காரு, வெட்டிங் பண்ண கடனையே. ஸோ அப்போ அவர்கிட்ட அந்த கொஷின் நான் பேசி எடுத்துகிட்டு இருக்கும்போது அவருக்கு அந்த ட்ரேடிங் நாலேஜை பற்றி நான் தெரிஞ்சுக்கொண்டேன். ஸோ அதில் நான் பண்ண சொல்லி சொன்னேன். அப்போ அவர் இன்னொரு கம்பெனியோட சேர்ந்து அவர் பண்ணியிருந்தார். அங்கே அந்த மந்துக்கான அதிகளவான லாபம் எடுத்த ஒரு ட்ரேடர் கரெக்டான வேலை கொண்டு போனது, மற்றவங்க பாராட்டுற அளவுக்கு கொண்டு போனது இவர் தான். இப்போ இவருக்குள்ளேயே இருக்கிற அந்த நாலேஜ், அந்த டெக்னிக்கல் நாலேஜை யூஸ் பண்ணாமல் சும்மா ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் 2-3 தடவை அட்வைஸ் பண்ணிட்டு அப்படியே இருந்திருக்காரு. அவருக்கே தெரியல தனக்குள்ளே அப்படி ஒரு ட்ரேடிங் நாலேஜ் இருக்குது, இதை கொண்டு நான் மணியாக்க முடியும்னு கிட்டத்தட்ட 4-5 வருஷத்தை அவர் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ இப்படி தான் உங்களுக்குள்ள இப்போ எடுத்த உடனே எல்லாருக்கும் ட்ரேடிங் தெரியாது. உங்களுக்கு ஒரு சாரி பிஸ்னஸ் நல்லா தெரிஞ்சிருக்கலாம், இல்லை ஒரு மளிகை கடைக்கு திங்ஸ் எடுத்து போடுறது நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஏதோ ஒரு ஐடியா, அந்த ஐடியா தான் உங்களுக்கு பணத்தை கொண்டு வரப்போகுது. அப்போ உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு திறமை ஒன்று இருக்கும், அதை சரியாக ஒருத்தவங்க அடையாளம் காட்டிட்டு அதை கரெக்டாக கொண்டு போகும்போது உங்களுக்கு அது ஒர்க் ஆகும். இப்போ உங்களுக்கு உப்பை பற்றி எதுவுமே தெரியாது, உப்பு எப்படி சேலாகும் எந்த மார்க்கெட்னு தெரியாது. உங்களுக்கு திடீர்னு ஐடியா வருது, நான் வந்து உப்பு பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு போயிட்டு கடைசி அதில் வந்து ஃபெயில் ஆகிட்டு வர்றதை பற்றி நான் இங்கே பேசலை. உங்களுக்கு ஆல்ரெடி இதை பற்றி தெரிஞ்சிருக்கும், பட் அந்த நாலேஜ் உங்களுக்கு இருக்காது. இதில் எனக்கு இந்த நாலேஜ் இருக்குது, இதை என்னால் சரிவர பண்ண முடியுன்ற நாலேஜ் இல்லாத, பட் இயல்பிலேயே எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஏதோ ஒரு நாலேஜை கொண்டு தான் இருக்காங்க. ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்கிறவனு கூட ஏதோ ஒரு நாலேஜ் கண்டிப்பாக அங்கே இருக்கத்தான் செய்யுது. அப்போ அந்த நாலேஜில் நம்ம பிடிச்சிட்டு போகும்போது அதை நம்ம பணமாக்க முடியும். அதுக்காக நம்ம நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இந்த டெக்னாலஜி வளர்ச்சியில் நம்ம வந்து ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறதா இருக்கலாம், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிகளாக இருக்கலாம். வெறும் ஒரு 1 வீக் கோர்ஸ்லேயே எங்கள் லைஃப்பை சேஞ்ச் பண்ணுற மாதிரியான ப்ரோக்ராம்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இப்படி எல்லாமே எங்கள் லைஃப் இன்றைக்கி காலகட்டத்தில் இந்த டெக்னாலஜியோட வளர்ச்சி காரணமாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வந்து சரிவர பயன்படுத்தி கொள்றதில்லை. அப்போ உங்களுக்கு இன்கம் வரணும்னா வெறும் ஒரே ஒரு வே மட்டும் வச்சுட்டு எனக்கு இன்கம் வரலன்னு கவலைப்படுறதை விட்டு அதிகப்படியான வழிகளை உருவாக்குங்க. முதல்ல 1க்கு 2ஆ உருவாக்குங்க, அது ஒர்க் ஆச்சுன்னா 3 4ன்னு உருவாக்குங்க. இப்போ என்னோட மணி ஃப்ரீக்வன்சி செஷனில் என்ன, நான் குறைஞ்சபட்சம் 3 வாய்ப்புகள் அவங்களுக்கு கொடுத்துருவேன். இன்கம் வர்றதுக்கான வழிகள் 3 வழிகள் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். அப்போ அந்த 3 வழிகளுமே இப்போ அவங்க வேலை செய்கிற டைமில் இன்னொன்றுலேருந்து இன்கம் வந்துட்டுருக்கும். பிறகு இவங்க இந்த வேலை செய்கிற டைம் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு பிஸ்னஸ் ஒன்றில் போகிறாங்கன்னா அப்போ இங்கே வேலைக்கான மந்த்லி சேலரி அவங்களுக்கு வந்துட்டுருக்கும். அதே அவங்க பிஸ்னஸ் பண்ணுற பர்சனாக இருந்தால் அந்த பிஸ்னஸ் சார்ந்த 2-3 விஷயம். இப்போ ஸ்கூலில் ஒருத்தவங்க வந்து டீச் பண்ணுறாங்களா இருந்தால் அவங்க ப்ரைவேட் டியூஷன் ஒன்று கொடுக்குறாங்க. ஆன்லைனில் அவங்க ப்ரோக்ராமை வந்து இல்லைன்னா அவங்க ஸ்டடீஸை வந்து சேல் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது. எல்லாத்துக்குமே நம்ம இருந்து தான் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஒரு மேத்ஸ் டீச்சர் அவங்க வந்து அவங்களோட என்ன சிலபஸ் இருக்கோ அதை வந்து ஆன்லைனில் ரெக்கார்ட் பண்ணிட்டு அதை போட்டு ஒரு சின்ன அமௌண்ட் வச்சா கூட அது அவங்களுக்கு ஒரு இன்கம் தான். ஸோ இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி இந்த வளர்ச்சியில் நிறைய வாய்ப்புகளும் வழிகளும் எங்களுக்கு இருக்குது. நாம் எங்களோட சோம்பேறித்தனத்தினாலும் ஒரு சின்ன ஒரு பயத்தினாலும் அதுகளுக்குள்ளே போகாமல் நம்ம தள்ளி இருக்கிறோம். அப்போ இதுலேருந்து வெளியே வரும்போது இந்த பணம் வர்றதுக்கான வழிகளை எங்களுக்கு வந்து எங்களை நோக்கி அதிகப்படியாக எங்களுக்கு கொண்டு வர்றதுக்கு முடியும். இப்படி பணத்தை வந்து எங்களை நோக்கி கொண்டு வர்றதுக்கான வழிகள் நம்ம சிந்திக்கும் போது நிறைய வழிகள் இருக்குது. எங்களோட மனநிலையை மாற்றுறதுக்கான நிறைய நுட்பங்கள் இருக்குது. இப்படி இந்த பணத்தை பற்றி பேசுகிறதுனா நிறைய விஷயங்கள் பேசிட்டு போகலாம். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் Be a Magnetோட நம்பர் தரேன். நீங்கள் வந்து கண்டெக்ட் பண்ணி உங்களுக்கு இந்த பணம் சம்மந்தமாக இருக்கிற டவுட்டுகளை வந்து கிளியர் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ எப்படி ஒரு வேலை இன்றைக்கி நார்மலாக லைஃப் ஒன்று போயிட்டுருக்கு, ஆனால் அத்தனை ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்குது நான் சக்ஸஸ் ஆகிறதுக்கும் என்னை நோக்கி பணத்தை கொண்டு வர்றதுக்கும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி கண்டுபிடிக்கிறது, நான் என்னோடய லைஃப்பை சேஞ்ச் பண்ணுறதுக்கு அந்த உத்வேகம் எனக்கு இருக்குது, ஆனால் இந்த வழிகளும் என்ன சுற்றி இல்லை, அந்த வழிகளை எப்படி உருவாக்குறது இல்லை கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த கைடன்ஸை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் கண்டெக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கண்டெக்ட் பண்ணி மேலதிக டீட்டெயில்ஸை வந்து கேட்டுக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.